Kalaiarasan thangavel இயக்கத்தில் aan paavam pollathathu இந்த வாரம் வெளிவந்திருக்கிற இந்த படம் வந்து rioraj, Malavika Manoj, RJ Vigneshkanth நடித்துள்ள இந்த படம். இந்த படம் முக்கியமாக வந்து ரியோராஜுக்கு ஒரு முக்கியமான படமாக இருக்கும் அப்படின்னு நான்லாம் கூட நினச்சேன். வந்து இந்த படத்துக்கு வந்து ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெய்லர்லாம் வெளியிட்டாங்க. வந்து ஒரு உலக சாதனைலாம் படைச்ச ஒரு விஷயம். அப்புறம் ட்ரெய்லர்லாம் சூப்பராக இருக்குது அந்த படம் வந்து. இந்த படம் 2K கிட்ஸுக்கு ரொம்ப பிடிச்சமான படமாக இருக்கும் அப்படின்னு இந்த டீமே வந்து ஒரு வித்தியாசமான டீமாக இருக்குது. ஒரு பெரிய மெசேஜை இன்றைய தலைமுறைக்கு சொல்கிற மாதிரியான ஒரு படமாக இருக்குன்ற மாதிரி பில்டப்லாம் இருந்துக்கிட்டே இருந்தது. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ரியோராஜுக்குலாம் ரொம்ப, ஏன்னா தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான இடத்தில் வரக்கூடிய ஒரு நடிகர் வந்து ஒரு சின்ன திரையிலேருந்து அப்புறமா வந்து ஒரு ஆங்கராக இருந்து அப்புறம் ஷோ பண்ணி அப்புறம் சிவகார்த்திகேயன் ப்ரொடக்ஷனில் நெஞ்சமுண்டு நேர்மை உண்டு மாதிரியான படங்கள்லாம் நடித்து இன்னும் ஏன் இவருக்கான சரியான வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு. சரி, படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தா படத்தோட ஓப்பனிங்லேயே பார்த்தீங்கன்னா திருவிளையாடலுடைய சீன் வந்து டிவியில் போயிட்டு இருக்கும். சக்தி இல்லைன்னு சிவன் இல்லை, சிவன் இல்லைன்னா சக்தி இல்லை, ரெண்டு பேரும் வந்து ரொம்ப முக்கியமான ஆட்கள் அப்படின்போது ஒரு கணவன் மனைவிக்குள்ளான ஒரு ஆண் பெண்ணிற்கான ஒரு ஈகோ பிரச்சனை தான் இந்த படத்தோடைய லைன்னு ஓப்பனிங்லேயே டைரக்டர் வந்து உடைச்சார். அதுவே சூப்பர். இதுதானே இந்த படத்தில் இருக்கிற அந்த ரெண்டு கேரக்டர் பேரையும் பார்த்தீங்கன்னா பெண்ணோட பேர் வந்து கதாநாயகியோட பேர் சக்தி, ஹீரோட பேர் வந்து சிவா. ஓகே, ரியோராஜ், மாளவிகா மனோஜ் ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு அரேஞ்ச் மேரேஜ் நடக்குது. அந்த அரேஞ்ச் மேரேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ரொம்ப ஜோவியலாக சோஷியலாக இருக்கணும்னு மனைவிக்காக வந்து சில விஷயங்கள் நம்ம விட்டு கொடுக்கறது, கணவனுக்காக வந்து இருக்கிறது. குறிப்பாக வந்து my choice அப்படின்னு பேசுகிற அந்த மனைவிக்காக சாய்ஸை வந்து விட்டு கொடுக்குற ஒரு அருமையான கணவனாக இருக்கும் பொழுது போக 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 அவங்களுக்குள்ள வர சின்ன சின்ன ஈகோ கிளாஷ் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா விவாகரத்து அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே போகுது. அந்த விவாகரத்து யாருன்னா மனைவி கேட்குறாங்க, கணவன் ஐயையோ வேணாங்க, எனக்கு விவாகரத்தே வேணாம், அவ கூட நான் சேர்ந்து தான் வாழணும் அப்படின்னு சொல்லி வக்கீல் ஆர்ஜே விக்னேஷ் கிட்ட போய் நிற்கும் பொழுது என்ன நடக்குது இந்த படத்து, அதன் பிறகு என்ன அப்படின்னு தான். உண்மையிலே இன்றைக்கு அதுவும் இன்றைய சூழ்நிலையில் ரெண்டு விஷயத்தை முக்கியமாக பேசணும். ஒன்று நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனா, ஏமா இந்த சினிமா நடிகர் நடிகைகள் அப்புறமா வந்து சினிமா செலிபிரிட்டிகள் இவங்கெல்லாம் விவாகரத்து பண்ணால் உடனே யூடியூப் சேனல்காரர்கள்லாம் வந்து சோஷியல் மீடியாலாம் பார்த்தீங்கன்னா ஆஹா ஓஹோ ஆஹா ஓஹோன்னு ரொம்ப கொந்தளிக்கிறீங்களே. எவ்வளோ விவாகரத்து மேட்ரு, குடும்ப நல கோர்ட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் வந்து வருகிறது, எவ்வளோ வழக்குகள் ஒரு நாளைக்கு வருது. தமிழ்நாடு இந்தியாவில் அவ்வளோ வழக்குகள் குடும்ப நல கோர்ட்டில் வந்து குவியுது. ஆனால் இவங்க பண்ணால் மட்டும் விவாகரத்துன்னு ஒரு விஷயம் வந்தால் மட்டும் நீங்களாம் ஒன்று கூடி ஓன்னு கத்துறீங்களே அப்படின்ற மாதிரியான விமர்சனம் இருக்கும்பொழுது நான் திரும்ப சொல்கிறது என்னன்னா, எத்தனையோ கண்ணுக்கு தெரியாத யாருன்னே தெரியாதவர்கள் விவாகரத்து சம்பந்தமான கோர்ட்டை அணுகியிருக்கிறாங்க. அதுக்கான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும்பொழுது கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் பின்தொடர்கிற இந்த சினிமா செலிபிரிட்டிகள் பண்ணும்பொழுது என்ன ஆகும்னா, எப்பா அவரே பண்ணிட்டாரு, விவாகரத்து ஒரு சும்மா ஏதோ மரபொம்மை வச்சுன்னு விளையாடுற ஒரு விளையாட்டு, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த இடது கையில் கடந்து போகிற மாதிரியான ஒரு விஷயம் அப்படி இந்த இன்றைக்கு இருக்கிற இந்த தலைமுறை நினச்சிடக்கூடாது, அதை தப்பான இதுவாக எடுத்துக்கூடாது. ஆயிரங்காலத்து பயிருன்னு ஏன் சொன்னாங்க, குடும்பம் அதுதானே, அதுக்கு தான் தொடர்ந்து அவங்க அந்த விஷயத்துக்குள்ளே அவங்க வரும்பொழுது தொடர்ந்து பேசுறதுக்கான காரணம் என்ன, அதுதான். சரி, இந்த படமும் அதை தான் பேசுது. ஒரு கணவன் மனைவி, அந்த கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன ஈகோ இருக்கலாம். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் வெளியில் உள்ள வாழ்க்கையும் வீட்டுக்குள்ள இருக்க வாழ்க்கையும் வந்து வெவ்வேறு விதமாக இருக்குது. அந்த வாழ்க்கைக்குள்ள இன்றைக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு செல்ஃபோனுக்கு சோசியல் மீடியாவுக்கு அடிக்ட் ஆகிட்டோம். அதிலிருந்து மீண்டு வர முடியல. அதெல்லாம் மீறி விட்டு கொடுத்தல் அப்படின்ற ஒரு விஷயம் தான். இதெல்லாம் காலகாலமாக இருக்கிற கதை தான். நாங்கள் வந்து விட்டு கொடுக்காத கணவன், விட்டு கொடுக்காத மனைவி, இப்படியா சின்ன சின்ன ஈகோ, இந்த ஈகோ தான் வந்து கடைசியில் அவங்களுக்கு கொண்டு போய் கோர்ட்டில் நிறுத்தும், விவாகரத்துன்ற விஷயம் வரும். இதெல்லாம் அடித்து துவச்சி போட்ட ஒரு பழைய கதை தானப்பா அப்படின்னா ரைட்டு, இந்த ஒன்லைனாக பார்த்தா அப்படி தான். ஆனால் இன்றைய தலைமுறைக்கு, இன்றைய சூழ்நிலைக்கு, இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் இந்த படத்தில் சேர்க்கணுமோ அதையெல்லாம் சேர்த்து கொடுத்துருக்காரு கலையரசன். முக்கியமான ஒரு விஷயம் அது. குறிப்பாக இன்னைக்கு ரீல்ஸ் மோகத்தில் இருக்காங்கல்ல, அதை பற்றி ரொம்ப ஒரு ஆணித்தரமாக அதை ஒரு அழுத்தமாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு, அதை சொல்ல விடாது. இதெல்லாம் மீறி படத்தில் வந்து டயலாக் வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க வந்து மிகப்பெரிய ப்ளஸ் வந்து. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த காட்சி அமைப்புகள், அந்த காட்சியில் வந்த அந்த இன்டர்கட் ஷார்ட்ஸு, சில ஷார்ட்ஸு இதெல்லாம் வந்து சூப்பராக இருக்குது. 400 நாட்களுக்கு பிறகு அப்படின்னு போடுறதாகட்டும், அப்புறம் சம்பவம் அப்படின்ற இடத்துல MBA அப்படின்னு கொண்டு வரது, இதெல்லாம் நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும். இதெல்லாம் டைரக்டருடைய சின்ன சின்ன டச்சு. சரி, ஓகே. இந்த படம் ஃபஸ்ட் ஹாஃப் முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி காமெடியாக போயிட்டே இருக்குது, பயங்கர காமெடியாக போயிட்டு இருக்குது. குறிப்பாக வந்து பெண் பார்க்குற இடத்துல ஏ வெங்கடேஷ் வந்து பெண்ணோட அப்பா வந்து பயங்கர ஸ்ட்ரிக்டான ஒரு நபர் வந்து கடு கடு கடுன்னு இருப்பார். அப்படிப்பட்ட நபர் பொண்ணை உட்காரு அப்படின்னுவாரு. அந்த பெண் வந்து பொண்ணு பார்க்குற தரையில் உட்காந்தோடனே ரியோ ராஜ் அவரும் கீழே தரையில் உட்காந்தோன்னே அத்தனை பேரும் அப்படி பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு காட்சியில் பார்த்தீங்கன்னா அந்த பெண் ஒரு திருமண வீட்லேயோ ஒரு ஃபங்க்ஷன்லேயோ ஒரு பார்த்தீங்கன்னா கால் மேலே கால் போட்டுன்னு ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட் போட்டுட்டு இருப்பாங்க. அப்போ நடக்கிற ஒரு சம்பவம் ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரியான காட்சிகள் நிறைய இந்த படத்தில் வந்து டைரக்ட் கொண்டு வந்து சேர்த்துருக்காரு. இதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு வந்து இந்த சுவாரஸ்யம் போயிடும். இதெல்லாம் மீறி இன்றைக்கு இந்த காலகட்டத்தில் இது ஒரு ரொம்ப சீரியஸான ஒரு மேட்ரு வந்து இந்த கதையை வந்து ரொம்ப சீரியஸாகவும் சொல்லலாம், ரொம்ப லைட்டராகவும் சொல்லலாம், ரொம்ப டாக்குமெண்ட்ரி தனமாகவும் சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற அந்த தலைமுறைக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்களை சேர்த்து சொல்லியிருக்கிறது அந்த டைரக்டருடைய பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம். குறிப்பாக என்ன சொல்கிறது வந்து அந்த அந்த பெண் கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிசம் பேசக்கூடிய ஒரு பெண்ணாக, ஒரு பெரியாரிசம், அப்புறம் பார்த்தீங்கன்னா தான் வந்து ஒரு முற்போக்கான ஒரு பெண் அப்படின்னு சொல்லிக்கிற அந்த பெண் வந்து ஒவ்வொரு டைலாகும் தன் கணவன்கிட்ட சொல்லும்போது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருக்குது.
ஆண்களுக்கு சமமாக தான் நான் அப்படின்னு சொல்லி ஒரு தம் அடிக்கிறது, அப்புறம் ஒரு சின்ன பீர் பாட்டில் வாங்கி ஷேர் பண்ணிக்கிறது, இதுலேருந்து தொடங்கி அதன் பிறகு ஒரு இன்ட்ரோல் பிளாக்கு முன்னாடி ஒரு டயலாக் வரும் பாருங்க, அங்கே தான் ரியோராஜ் அடிப்பார் வந்து. அந்த இடம்தான் தேட்டரை கிளாப்ஸ் அடிக்குது வந்து. அந்த மிஸ் பண்ணாதீங்க வந்து. அந்த இன்ட்ரோலுக்கு முன்னாடி வர அந்த இடத்துல தான் வந்து அந்த ஒட்டு மொத்தமாக அந்த கதாநாயகியோடைய ஈகோ மொத்தத்தையும் வந்து அந்த அந்த கேரக்டரோட ஒத்ததையும் வந்து ஒரு டைலாக்ல அடிச்சுன்னு இருக்காப்புல. ரொம்ப அளவெடுத்த மாதிரி நடிச்சிருக்காப்புல ரியோராஜ். சரி, படத்தில் எதுவுமே மைனஸே இல்லையா அப்படின்பொழுது நான் சொன்ன மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க ஒரு காமெடியாக போகிற அந்த படம் செகண்ட் ஹாஃப் வந்து எமோஷ்னலாக சென்டிமெண்ட்டாக கொண்டு போகும்போது கொஞ்சம் தொய்வாகிறது. அதெல்லாம் வந்து இந்த கோர்ட்டு சீனில் வந்து சில லாஜிக்கான மிஸ்டேக் இருக்குது. அதுக்கு கோர்ட் சீன் ஒன்று ரொம்ப இதுவெல்லாம் சில இடங்களில் கொஞ்சம் போர் அடிக்குது வந்து. கோர்ட் சீன்னால நம்ம விதி படத்துலேருந்து பார்த்துட்டு வரோம் இல்லைங்களா, அப்படியேப்பட்டதில் குறிப்பாக ஒரு சில காட்சிகள்லாம் வந்து எப்படின்னா, ஒரு ஜட்ஜு கார் முன்னாடி போயிட்டு விழுற ஒரு காட்சியெலாம் வந்து யதார்த்தத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. ஓகே, அதெல்லாம் படம் போகிற போக்கில் கடந்து போகிற மாதிரி இருக்குது. எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம்னா, ஆர்ஜே விக்னேஷ்காந்த் வந்து ஒவ்வொரு படம் நடிக்கும் போதும் எப்பா இவர் வந்துட்டாராயா அப்படின்ட்டு படத்தை இவர் கொஞ்சம் காலி பண்ணிடுவார் அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனங்கள்லாம் இதுக்கு முன்னாடி சூர்யா படத்துலலாம் இருந்திருக்குது. ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மனுஷன் வந்து நீட்டாக நடிச்சுட்டு கிளைமேக்ஸில் ஒரு டைலாக் ஒன்று பேசி கிளாப்ஸ் அள்ளி தள்ளிட்டு போகிறாப்புல. அவருடைய நடிப்பும் ரொம்ப கரெக்டாக இருக்குது. கதாபாத்திரங்கள் ரொம்ப குறைவான கதாபாத்திரங்கள். ரியோராஜ், மாளவிகா மனோஜ் இந்த ரெண்டு பேரையும் வச்சு தான் அந்த கதையை நகர்த்திட்டு போயிருக்காரு. இதெல்லாம் மீறி இன்றைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் திரும்பவும் சொல்கிறது தான், ஒரு கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன விஷயங்களுக்கு சின்ன ஒரு ஈகோ, அந்த ஈகோவை நீங்கள் எப்படி வளர்த்துக்கிறீங்க, அந்த ஈகோவில் என்ன பிரச்சனை, சக்தி இல்லைன்னு சிவன் இல்லை, சிவன் இல்லைன்னு சக்தி இல்லைன்னு விவாதமாக போய்கிட்டே இருக்கிற ஒரு விஷயம் வந்து ரெண்டு பேரும் இல்லைன்னா ரைட்டு, ரெண்டு பேரும் வச்சுட்டு நம்ம மட்டும் ஓரமாக அந்த திருவிளையாடல் ஓரமாக வச்சுட்டு நம்ம வேலையை கவனிப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள வந்துட்டால் வாழ்க்கை ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கணும். எனக்கு பார்த்தீங்கன்னா டைரக்டருடைய டச்சுன்ற ஒரு விஷயம் வந்து நிறைய இடங்கள்ல எனக்கு ரொம்ப ரொம்ப பிரமாதமாக பிடிச்சிருக்குது. ஒரு கோர்ட் சீனு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு சொல்லிடுவாங்க, சொல்லிட்ட பிறகு கதாநாயகனா கதாநாயகன் அப்படின்னு நிற்பாங்க. அந்த கதாநாயகி வந்து ஒரு ஸ்டெப்பு முன்னே எடுத்து வச்சுட்டு திரும்ப காலை பின்ன வைக்கும் ஒரு இடத்துல சூப்பர். அதன் பிறகு இவன் நடந்து வருவாப்புல, ஹீரோ நடந்து வருவாப்புல, அந்த இடம் கிளாப்ஸ் அல்லுது வந்து. இது மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப நுணுக்கமாக அந்த டைரக்டர் பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொண்டு போன ஒரு விறுவிறுப்பை செகண்ட் ஹாஃப்லேயும் கொஞ்சம் கொண்டு போயிருக்கலாமே அப்படின்ற ஒரு விஷயம் தோணுது. இதெல்லாம் தாண்டி ஒரு சமூகத்திற்கு இன்றைய தலைமுறைக்கு சொல்ல வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயத்தை அப்படியே அவங்களுக்கு அவங்களுடைய மாநில போகிற போக்கில் அப்படி சொல்லிட்டு போகிறது இருக்கு இல்லைங்களா. நீ என்ஜாய் பண்ணுப்பா, இந்த 2K கிட்ஸ் இவங்களுக்கு தான் சொல்கிறோம் வந்து, நீ என்ஜாய் பண்ணு, நீ இது பண்ணு, அதே சமயத்தில் இந்த சீரியஸான விஷயத்தை நீ மனசில் வச்சுக்கோ, இதுதான் வாழ்க்கை, இப்படி தான் இருக்கணும், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
தாலி வந்து உண்மையிலே ஜுவல்ஸ் தான், அதை ஜுவல்ஸ் பாக்கில் தான் எடுத்து வைக்கணும், அதே சமயத்தில் கழுத்துலையும் இருக்கணும் அப்படின்ற ரெண்டு விஷயத்தை கலையரசன் சொல்லியிருக்காரு. அதுதான் இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலமாக இருக்குது. சமீபத்தில் வந்த ஒரு படம் வந்து கலாச்சாரத்திற்கு சீர்கேடான ஒரு படம்னு கொந்தளிச்சப்போ நீ எல்லாம் என்னையால் நீ வந்து பூமர் அங்கிள் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு இந்த படத்தையும் பார்த்தீங்கன்னா அதே 2K கிட்ஸு அதே ஜென்சி கிட்ஸ் கொண்டாடுவாங்க கண்டிப்பாக. இந்த படத்தையும் நம்ம போட்டு தான் சொல்கிறோம். இதுக்கான காரணம் என்னன்னா இந்த விஷயத்தை அவங்களுக்கு தகுந்த மாதிரி சொல்லியிருக்காங்க பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது ரொம்ப ஓவராக சொன்னால் பிரச்சார படமாக மாறும், இன்னும் ஓவராக சொன்னோம்னா டாக்குமெண்ட்ரி தனமாக மாறும். அதை வந்து சொல்கிற விதம்னு இருக்கு இல்லைங்களா. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள குடும்ப நல கோர்ட்டில் ஒரு நாளைக்கு அவ்வளோ ஆயிரம் கேஸ் வருது, பதிவாகுது அப்படின்ற ஒரு விஷயம். எனக்கு இன்னொரு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம்னா, ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை நீங்கள் விவாகரத்துன்னு போகும்பொழுது அதில் உள்ள சிக்கல்கள், அதுக்கான வேலைகள் என்னன்றதை வந்து பல டீட்டெயிலான ஒரு விஷயத்தை வந்து டைரக்டர் சொல்லியிருக்காரு. சும்மா போனவனெல்லாம் கிடைச்சிடாது, சோனவனெல்லாம் இதுவாகிடாது. ஒரு ஜட்ஜு வந்து வாய்தா வாய்தா வாய்தான்னு போட்டுக்கிட்டே இருப்பார். வந்து நமக்கே ஒரு கட்டத்தில் என்னையா வாய்தா மேலே வாய்தா போட்டுக்கிட்டே இருக்காரு அப்படின்ற மாதிரி இதுவாகிடும் வந்து. இப்போ அங்கே நின்று அனுபவிக்கிறவங்களாம் அந்த குடும்பம் தெரியும் அப்படின்ற ஒரு விஷயம். இன்னொன்று நல்ல விஷயம், ஒரு பிரமாதமான என்ன, ஒரு மகளிர் காவல் நிலையத்தில் வெங்கடேஷ்காந்த் வந்து ஹீரோ ரியோராஜுக்கு வந்து ஒரு கிளாஸ் ஒன்று எடுப்பார். உன்னுடைய ஆண் ஆதிக்கம், ஆண் அதிகாரம், அப்புறம் உன்னுடைய சுயமரியாதை, இதெல்லாம் அந்த காம்பவுண்டோடய கழட்டி வச்சுட்டு உள்ளே போய் நீ ஒரு சாதாரண ஆளாக நில்லுன்ற இடம் வந்து செம்ம சூப்பராக இருக்குது வந்து. அதுவும் அந்த போலீஸ் ஸ்டேஷன் அந்த காட்சி வந்து கொஞ்சம் ட்ராமாவாக இருந்தாலும் அதை ரசிக்கிற மாதிரி பண்ணியிருக்காரு டைரக்டர் வந்து. இந்த படத்தை செகண்ட் ஹாஃப் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தா இது ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் அப்படின்ற மாற்றுக்கிறதே இல்லை. அனைவரும் போய் இந்த படத்தை பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.